டெல்லியில் அமித்ஷாவுடன் ஆலோசனை நடத்திய பிறகு கைக்குட்டையால் முகத்தை மறைத்தபடி Edapadi palaniswami வெளியே வந்தார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா ஆகியோரை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நிபந்தனை விதித்தார். அதை ஏற்க மறுத்த Edapadi palaniswami செங்கோட்டையன் மற்றும் அவரது ஆதரவாளர்களை கட்சியிலிருந்து நீக்கினார். இதையடுத்து டெல்லி சென்ற செங்கோட்டையன் அமைச்சர்கள் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்து பேசினார். இருவரும் தன்னை டெல்லிக்கு அழைத்து அதிமுகவை ஒருங்கிணைப்பது குறித்து பேசியதாகவும் செங்கோட்டையன் தெரிவித்தார். இதனிடையே பாஜக கூட்டணியிலிருந்து தினகரன், ஓ பி எஸ் உள்ளிட்டோரும் வெளியேறினர். இந்நிலையில் நேற்றிரவு டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை Edapadi palaniswami சந்தித்து பேசினார். அவருடன் K P Munusamy, Velumani, Thambidurai, C V Shanmugam ஆகியோரும் அமித்ஷாவை சந்தித்தனர். அதன் பிறகு நிர்வாகிகள் வெளியேறிய நிலையில் எடப்பாடி பழனிசாமியுடன் அமித்ஷா தனியாக ஆலோசனை நடத்தினார். அமித்ஷாவுடனான ஆலோசனைக்கு பிறகு கைக்குட்டையால் முகத்தை மறைத்தபடி Edapadi palaniswami வெளியே வந்தார். செய்தியாளர்களை சந்திக்காமல் முகத்தை கைக்குட்டையால் மறைத்தபடி Palaniswami காரில் ஏறி சென்றுள்ளார்.